بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மாஹிய சுன்னா லிமன் தபியல் ஜனாசத, ஜனாசாவை துயர்ந்து செல்பவனுக்கு நபிகளாருடைய வழிமுறைகள் என்ன, பின்பற்றப்பட வேண்டிய சுன்னாக்கள் என்ன? அது முதலாவது, அல்லா யஜ்லிஸ ஹத்தா தூலஅ மின் அனாக் ரிஜால் அல் அர்த், சுமந்து செல்லப்படுகின்ற ஜனாசா ஆண்களுடைய தோல்புயத்தினின்றும் பூமியிலே பூமியின் மீது வைக்கப்படும் வரை உட்காரா உட்காராதிருத்தல். பூமியின் மீது ஜனாசா வைக்கப்படும் வரை உட்காராதிருத்தல். மேலும் அம்மல் இன்சராஃப் ஃபைன்னல் மஸ்ரூஅ லிமன் லிமுத்தபிஇஹா அல்லா யன்சரிஃப ஹத்தா தூலா ஃபில் கபர், திரும்பிச் செல்லுதல் அதை பின்துயர்ந்த ஒருவருக்கு மார்க்கம் பூமியிலே கபூரிலே வைக்கப்பட்டு அடக்கம் பூர்த்தி செய்யும் வரை திரும்பி செல்லாதிருப்பது. மையத்தை துயர்ந்து சென்றவர் ஜனாசா கபூரினுள் வைக்கப்பட்டு பூர்ணத்துவமாக அடக்கம் செய்யப்படும் வரை திரும்பி செல்லாதிருப்பது இது முஸ்தஹப், விரும்பத்தக்கது, நபிகளாருடைய வழிமுறையாக இருக்கும். முஸ்தஹப் என்று சொன்னாலும் மிக சிறப்புக்குரியது ஜனாசாவை துயர்ந்து சென்றவர் அவர் திரும்பிச் செல்லாதிருப்பது ஜனாசா அடக்கம் செய்வதிலிருந்து பூர்த்தி செய்யப்பட்டதற்கு பின்னாலேயே அன்றி. ஏனென்றால் அவர் இரண்டு கூலியை பெற்றுக்கொள்வதற்காக, தொழுகையின் கூலியையும் பின்துயர்ந்து சென்றதனுடைய கூலியையும் அடைந்து கொள்வதற்காக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மன் தபிய ஜனாசத முஸ்லிமின், முஸ்லிமான ஜனாசாவை பின்துயர்ந்து செல்பவன் பின்துயர்ந்து சென்று ஃபகான மா ஹத்தா யுஸல்லி அலைஹா, அதன் மீது அந்த ஜனாசா தொழுகையை தொழும் வரை அடக்கம் செய்து பூர்த்தி செய்யும் வரை இருந்து அவன் அதற்கு பிறகு திரும்பிச் செல்கின்ற பொழுது அவன் கீராத்தைனி என்று சொல்லக்கூடிய இரு வகையான பெருங்கொண்ட நன்மையை அவன் பெற்றுக்கொள்கிறான். ஒவ்வொரு கீராத்தின் பெருமதியாகிறது மிசுலு ஜபலி உஹதின், உஹது மலை பிரமாணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே நேரத்திலே பெண்கள் ஜனாசாக்களை துயர்ந்து செல்வது, ஜனாசாக்களை பின்துயர்ந்து மையவாடிக்கு செல்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்று கேட்டால், உம்மு அத்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், நுஹீனா நித்திபாயில் ஜனாயிஸ், ஜனாசாக்களை பின்துயர்வதை தொட்டும் நாங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். ஆகவே நஹி தடை என்கிறது அல் அஸ்லு ஃபின் நஹி, தடையிலே எதிர்மறையிலே தடையிலே அடிப்படையாகிறது அத்தஹரீம் ஹராமா இருக்கும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மா நஹைத்துக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபூஹு, உங்களுக்கு ஏதாவது ஒன்றை நான் தடை செய்திருந்தால் அதை நீங்கள் முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்றை உங்களுக்கு ஏவி இருந்தால் முடியுமானதை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொன்ன செய்தி முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ். அத்தோடு முத்தஃபகுன் அலா சிஹத்திய சஹி என்பதிலே எந்த விதமான முரண்பட்ட கருத்துக்களும் கிடையாது. ஆகவே எதுல்லு அலா தஹரீமி திபா இன்னிசா லில் ஜனாயிஸ் அல் மக்பரா, மையவாடி வரை ஜனாசாக்களோடு பெண்கள் பின்துயர்ந்து செல்வது ஹராம் என்பதை இந்த ஹதீஸ் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அம்ம ஸலாத்து அலல் மையத், மையத்தின் மீது தொழுவது ஆண்களைப் போல பெண்களுக்கும் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த விதமான தடையும் இல்லை. வல்லாஹு வலியு தௌஃபீக், அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். வஸ்ஸலாம். அல்லாஹ் எம் அனைவருக்கு அருள் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்ப.